Welcome to climax cross டாக்குங்கோ. இன்னைக்கு நாம் பார்க்க போறது படத்தோடது கிடையாது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சூப்பரான டைலாக். என்ன டைலாக்? Ennana solran parunga, kambi katra kadha ellam இழுத்து போடுறாங்க. அந்த கம்பி கட்டுற கதையோட உச்சபட்சத்தை எடுத்துக்கிட்டு நாம ஒரு புது கதையை சொருவோம்.
Ennana solran parunga, kambi katra kadhaiyellam இழுத்து போடுறாங்க.
ஆனா அந்த புது கதையில யார் யாரெல்லாம் வரப்போறாங்க தெரியுமா? எஸ், அந்த பக்கம் கோபி, இந்த பக்கம் சுதாகர், சென்டர்ல வரப்போறது யாரு? நம்ம சூப்பர் ஸ்டாருங்க, லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara உள்ள வர போறாங்க. பாக்கலாமா?
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
அது எப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் நீ வந்து புது கதையை சொருவ? ஆமாங்க, இப்ப புதுசா ஒரு கதையை சொல்றேன்.
அப்படி அன்பா சொல்லு.
ஒரு ஊர்ல எல்லோரு வீட்லயும் கேட்டு இருந்துச்சாம்.
ஓகே.
அந்த எல்லார் வீட்லயும் கேட்ல என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அது சொன்னதானே தெரியும். சொல்றேன். அதாவது அங்க போட்டிருக்கிற எல்லா கேட்லயும் ஒத்த ஒத்த கம்பியா காணாத போச்சு. ஒவ்வொரு கம்பியா திருட்டு போயிட்டே இருந்துச்சு. ஒரு கேட்டு புதுசா போட்டா ஒரு கம்பி காணாத போயிட்டே இருந்துச்சு. அந்த மக்கள் எல்லாம் என்னடா இது, கேட்டு போட்டா என்ன கேட்டை புடுங்கிட்டு போகணும், கேட்டை புடுங்கிட்டு போகாம ஒத்த ஒத்த கம்பியா புடுங்கிட்டு போறானே அப்படின்னு சொல்லிட்டு இது கிட்டத்தட்ட 6 மாசமா நடந்துகிட்டு இருக்குது. இவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்து அந்த மக்கள்லாம் என்ன செஞ்சாங்க,
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
அவங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சார் இங்க பாருங்க, எங்க வீட்டுல ஏதாச்சும் புது கேட்டு போட்டோம்னா உடனடியா அதுல இருந்து ஒரு கம்பி காணாத போயிருதுங்க, இது ஏதாவது கண்டுபிடிச்சு கொடுங்க, இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே, கம்பி காணாத போனா ஒரு கம்பி வாங்கி வெல்டு வச்சுக்க அப்படின்னு எஸ்ஐ எல்லாத்தையும் அவங்க சொல்லி துரத்தி விட்டுறாங்க. ஆனா இந்த கேஸை நான் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு புதுசா வந்த அந்த எஸ்ஐ, நம்ம லேடி சூப்பர் ஸ்டார், அவங்க தான் வந்து இந்த கேஸை எடுத்துக்கிறாங்க.
நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேனா என் பேச்சு நானே கேட்க.
கேஸை எடுத்துக்கிட்டு கேஸுக்கு அவங்களும் எவ்வளவு போராடியும் கண்டுபிடிக்க முடியாதனால அவங்க அந்த கேஸுக்கு ஆபரேஷன் கொசு அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. கொசுவா? கொசுன்னா என்னடா அது? நீங்க நினைக்கிற மாதிரி GOSU கொசு gopi sudhakar கிடையாது. அதாவது கொசு என்ன பண்ணும், கடிச்சதுன்னா அப்படிங்கிற செகண்டுக்குள்ள பறந்து ஓடி போயிருமா?
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
அதே மாதிரி இந்த திருடனுங்க அந்த கேட்டை அப்படியே லபைட்டுக்கிட்டு 10 10 செகண்டுக்குள்ள ஓடி போயிடுறானுங்க. அதனால இந்த கொசுக்களை பிடிக்கிறதுக்காக நம்ம nayanthara இந்த கேஸுக்கு வச்ச பேரு ஆபரேஷன் கொசு.
ஓ, நீ அப்படி வரியா?
சரி ரைட்டு, இப்ப ஆபரேஷன் கொசுன்னு வச்சாச்சு. இது எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு லேடி சூப்பர் ஸ்டார் யோசிச்சுட்டே இருக்கும் போது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு போது தான் அப்ப வந்து அந்த டீ வாங்கிக்கிட்டு அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற சகாயம் வராங்க. யோ சகாயம் வாயா, ஆமா நீ எந்த ஊரு, நீ அந்த கேட்டு கம்பியெல்லாம் காணாத போதாதே ஒருத்தனா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமா ஆமா நான் அந்த ஊரு தான் அப்படின்னு. அப்ப என்ன பண்ற, உன்னோட வீட்டுக்கு கேட்டு இருக்குதோ இல்லையோ அந்த கேட்டை கழட்டி வச்சுட்டு நான் வாங்கி தர புது கேட்டை மாட்டுறேன்,
இப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சகாயம் சொன்னோடனே, அப்படியெல்லாம் ஈஸியா விட்டுற முடியாது, கேட்டு வாங்கி தர்றதும் இல்லாம நான் வந்து இன்னைக்கு நைட் அங்க ஸ்டே பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனேயுமே அவங்களுக்கு ஓகே எப்படியோ ஒண்ணு கேட்டு புதுசாச்சு, அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சகாயம் ஒரே ஜாலியா எடுத்துக்கிட்டு போறாரு.
இன்று முதல் ஹாப்பி.
ஓகே கேட்டு ஃபிட் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க வீட்டுல போய் படுத்துக்கிறாங்க. படுத்தது மட்டும் இல்லாம அப்படியே அந்த ஓட்டாங்க ஜன்னல் வழியா இருந்துகிட்டு எட்டி எட்டி பாக்குறாங்க, ஏதாச்சும் நடக்குதா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் பார்த்து பார்த்து டயர்டாகி எவனுமே அங்க வந்து கம்பி அறுத்த மாதிரி தெரியல. ஆனா இவங்க சரி வாப்பா உள்ளுக்குள்ள டீ எல்லாம் ஒரு குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இப்படின்னு போறதுக்குள்ள ஒரு கம்பி காணாங்க. ஐயோ ஏ இப்படி திரும்புறதுக்குள்ள ஏதோ நடந்துருச்சு, அந்த கொசுகுலா தான் இருக்கும், புடா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை திறந்து டிப்பட்டின்னு திறந்து உள்ள போனா வெளியே போய் பார்த்தா
என்ன கொடுமை சரவணன்.
கேட்ல ஒரு கம்பி காணோம். உடனே இவங்க வந்து டார்ச் லைட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க மக்களை கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. பார்த்தா தூரத்துல யாரோ ரெண்டு பேரு முக்காடு போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இவங்களும் பின்னாடியே போயிட்டே இருக்கிறாங்க. அங்க ரெண்டு பேரும் ஒருத்தன் குள்ளையாவும் ஒருத்தன் ஹைட்டாவும் இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே குடு குடு குடுன்னு ஓடிட்டே இருக்காங்க. நம்ம சகாயமும் nayanthara அவங்க அப்படியே போயிட்டே இருக்காங்க. அப்படியே பின்னாடியே போயிட்டே இருக்கும்போது அந்த ஊர் எல்லையை தாண்டி, ஒரு எல்லையை தாண்டி என்ன நடக்குது, ஒரு எல்லையை தாண்டினா என்ன, அடுத்து ஒரு காடு மாதிரி வரும். கிராமத்துல அப்படிதான் இருக்கும். ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள போறாங்க.
ஒண்ணு இந்த ஊர்ல இவன் இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும்.
அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள போனோடனையும் அவங்க சுத்தி முத்தியும் பாக்குறாங்க. அந்த ஒரு குள்ளையா ஒரு ஆளும் பெரிய ஒரு ஆளும் ரெண்டு பேரும் முக்காடு போட்டு போனாங்கல்ல, அவங்க போயிட்டு அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பார்த்துட்டு சரி அப்படி அப்படி மறைச்சு வச்சிருந்ததை எடுத்து அப்படின்னு வைக்கும் போது கையில வந்து பிடிச்சிடுறாங்க. யாரு? நம்ம லேடி சூப்பர் ஸ்டார்ல பிடிச்சிட்டாங்க. அந்த பக்கம் சகாய வந்து ரெண்டு பேரும் இந்த முடிச்சிட்டாங்க. ஏய் அந்த இது ஸ்கிரீனை மர்றா, அந்த ஓப்பன் பண்றா ஓப்பன் பண்றா அப்படின்னு. சகாயனா அவங்கள படுத்த துணியை ரிமூவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு துணி அப்படி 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 அப்படியே வரிறாங்க.
Just an ordinary person. Yeah.
பார்த்தா நம்ம பக்கம் யாரு, சுதாகரு அப்படியும் கோபியும் இதே மாதிரி இப்படி பார்த்தோன்னே யாரா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் வந்து மிரட்டுற மாதிரி கேட்டோன்னையும், மாமா நான் சொல்லிடுறேம்மா, இந்த கம்பியெல்லாம் காணாத போனது காரணம் நாங்க தான். ஆனா எங்க கதையை கேட்டீங்கன்னா நீங்க பாவப்படுவீங்கம்மா.
சொல்லுங்க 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 சொல்லுங்க, எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும்.
கதையை ஒரே ஷாட்ல சொல்லி முடிக்கிறேன். அதாவது என்னன்னா, விழுப்புரத்துல மழை பெஞ்சதுங்க இல்லையா, இப்போ வந்து ஏகப்பட்ட மழை பெஞ்சது, எல்லாம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சு பாத்தீங்களா. வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததும் இல்லாம பெரிய பிரச்சனை ஆகி பிடிச்சுமா. மழை தண்ணி ஏகப்பட்ட தண்ணி உள்ள வந்ததுனால தெருநாயெல்லாம் வெறியாகி அங்க வீட்டுல வந்து உள்ள இருக்க முடியாதுல்ல, வெறிய வந்து இங்க எல்லாத்தையுமே டிக்கி பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சுமா.
நிறுத்து தல, ஏன் ஓன்னு கேளுங்க.
ஏன் ஓடுன?
ஊர்ல ஆளை கூட்டு வரதான்.
டிக்கி பிடிச்சி கடிச்சு வச்சதுனால அவங்க எல்லாம் பயந்துகிட்டு ஐயோ நாய் வெறி வெறி பிடிச்சி நம்மளை கடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் தண்ணிக்குள்ளேயே நின்னுக்கிட்டாங்க. தண்ணிக்குள்ளேயே நின்னோடனே நாங்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம், ஏ இந்த மக்களுக்கு இவ்வளவு ஒரு பிரச்சனை நடக்குதே, அதனால இங்க தண்ணி உள்ள வரக்கூடாது, இந்த வெறிநாய் கடிக்குது இல்ல, அந்த வெறிநாயும் வந்து இங்க வந்து எல்லாத்தையும் பிடிச்சி கடிக்குது, சோ அதனால வந்து இவங்க எல்லாம் காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கறதுனால எங்களுக்கு பரிதாபப்பட்டு எப்படியாவது அந்த ஒரு சுவரு எழுப்பி அந்த சுவர் தண்ணி வராம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு தாமா நாங்க வந்து பிளான் பண்ணோம்.
ஒரு தப்பு நடந்து போச்சுன்னு.
ஆனா எவனும் காசு தர மாதிரி தெரியலமா. அதனாலதான் நாங்க செலக்ட் பண்ண இந்த ஊருக்குள்ள வந்து ஒவ்வொன்னா ஒரு கேட்டை திருடிட்டு போனா பெரிய பிரச்சனை மாட்டிக்கும். ஒவ்வொரு கம்பியா எடுத்து அறுத்து அறுத்து கொண்டு போய் வச்சு அதை சேர்த்தி அதை நம்ம குறுக்க செவருக்குள்ள வச்சு நம்ம பெரிய செவரா எழுப்பிவிட்டா மழை எவ்வளவு மழை வந்தாலும் தடுத்து எங்க ஊருக்கு வராம தடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன என்னென்ன சொல்றான் பாருங்க, kambi katra kadha ellam இழுத்து போடுறாங்க.
அப்பவும் நீங்க நாய் கடிச்சா நீங்க கார்பரேஷன் சொல்ல மாட்டீங்க, தண்ணி வந்தாலும் வீட்டுக்குள்ள வந்தா கவர்மெண்ட்டுக்கு சொல்ல மாட்டீங்க. என்னென்ன கதை சொல்ற ஏன்டா? அப்புறம் இன்னொன்னு என்னமோ சொன்னேன் ஹைலைட்டா, தண்ணி வந்தனால நாய்க்கு வெறி பிடிச்சிருச்சா?
பாத்துறாங்கடா பிச்சு.
தண்ணி வந்ததுனால நாய்க்கு வெறி பிடிச்சி எல்லாத்தையும் டிக்கி பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சு. அதனால செவுரு எழுப்ப கம்பி தேவைப்பட்டுச்சு. கம்பி எடுக்கிறதுக்கு இந்த ஊரு செலக்ட் பண்ணி அதுவும் கேட்டை திருடாம ஒரு ஒரு கம்பியா எடுத்துக்கிட்டு போய் சொல்லி நீங்க வந்து செவுரு எழுப்பி தண்ணி வராம தடுக்க போறீங்க. டேய், என்ன ஞாபகம் இருக்குதா?
லோ சுகர் வேற.
ஏன்னா போன வாரம் டாஸ்மாக்ல ஒரு பாட்டில் ஒழுங்கா கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த டாஸ்மாக்காரனை மண்டையை பொளந்து விட்டு கேஸா வந்து உள்ள உட்காந்து லாடம் கட்டின ஞாபகம் இருக்கா?
காய்கறியில கூட்டு வச்சு தான் பாத்திருக்கேன், ஆனா வேட்டு வச்சு இன்னைக்கு தாண்டா பாக்குறேன்.
இங்க வந்து ஒரு கம்பிய திருடி டாஸ்மாக்ல போட்டு குவார்டர் வாங்கி கட்டிங்கு அதுன்னு வாங்கி குடிக்கிற நாய்களுக்கு பேச்ச பாத்தியா? எர்ரா செஷன்.
சரி, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
இந்த கதை எண்டோட நான் கிளம்புறேன். பை.